இன்று ஆவணி பதினான்காம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கு சிறப்பான ஒரு ஆன்மீக அமைதி நிறைந்த சக்தி இருக்கிறது. சனிக்கிழமை என்பதால் சனி பகவானை வழிபடுவது மிக முக்கியம். சனீஸ்வர பகவானின் அருளை பெற எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றுவது நல்ல பலன்களை தரும். இந்த வார ராசி பலனையும் மாத ராசி பலனையும் பார்க்காத வாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் உங்களுக்காக அன்றைய தின ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள், வாழ்க்கைக்கு உதவும் பல ரகசியங்கள் நாங்கள் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. அப்படிதான் எங்கள் அடுத்த வீடியோவை முதல்ல நீங்களே பார்ப்பீர்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், புகைப்பழக்கத்தை விட்டு ஒழியுங்கள். அது உங்கள் உடலை திடமாக வைத்திடும். உங்கள் நிதி நிலைமை இம்ப்ரூவ் ஆகும் என்றாலும் அதிகம் பணம் செலவு ஏற்படுவதால் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தடங்கலாக இருக்கும். உங்களின் பிடிவாதமான குணத்தால் வீட்டில் உள்ளவர்களும் நெருங்கிய நண்பர்களும் வருத்தப்படுவார்கள். உங்கள் காதலன் அல்லது காதலி அவர்களின் வீட்டின் நிலை காரணமாக இன்று மிகவும் கோபமாக இருக்கலாம். அவர்கள் கோபமாக இருந்தால் அவர்களை அமைதிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். நேரத்தை நன்றாக பயன்படுத்த நீங்கள் இன்று பூங்காவில் சுற்ற திட்டமிடலாம். ஆனால் நீங்கள் அறியப்படாத ஒரு நபருடன் வாக்குவாதம் செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் மனநிலையை கெடுத்துவிடும். உங்கள் துணை இன்று உங்கள் தேவையை நிராகரிக்கக்கூடும். இதனால் நீங்கள் கோபமடையலாம். வாழ்க்கையின் மகிழ்ச்சி உங்கள் மக்களை அழைத்துச் செல்வதில் உள்ளது. இதை நீங்கள் இன்று தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். பரிகாரம்: உங்கள் இஷ்ட தெய்வத்தை தங்க சிலையில் செய்து வீட்டில் வணங்குவது சிறந்த குடும்ப வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். ரிஷபம், எல்லையில்லாத சக்தியும் மகிழ்ச்சியும் உங்களை தொற்றிக்கொள்ளும். எந்த ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்வீர்கள். பயணம் செய்து செலவு செய்யும் மனநிலையில் இருப்பீர்கள். ஆனால் அப்படி செய்தால் வருத்தப்படுவீர்கள். ஆடம்பரமான வாழ்க்கை முறையால் வீட்டில் டென்ஷன் அதிகரிக்கும். எனவே இரவு தாமதமாக வருவது, பிறருக்காக அதிகம் செலவு செய்வதை தவிர்க்கவும். மனதிற்கினியவரின் கடுமையான வார்த்தைகளால் மனம் சஞ்சலப்பட்டிருக்கும். இன்று நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் மொபைலில் ஓய்வு நேரத்தில் இணையதளத்தை பார்க்கலாம். உங்கள் திருமண வாழ்வில் இன்று நீங்கள் தனிமையை விரும்பக்கூடும். மக்கள் மத்தியில் தங்கி அனைவரையும் எவ்வாறு மதிக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே நீங்களும் அனைவரின் பார்வையில் ஒரு நல்ல குணத்தை உருவாக்க முடிகிறது. பரிகாரம்: உங்கள் காதலன் காதலியை சந்திக்கச் செல்வதற்கு முன் துணிகளில் வாசனை திரவியம் போடுவது காதல் வாழ்க்கையை சிறப்பாக செய்யும். மிதுனம், மற்றவர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை பகிர்ந்து கொள்வதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆனால் அதை புறக்கணித்தால் பின்னர் தொந்தரவு ஏற்படும் என்பதால் கவனமாக இருங்கள்.
இன்று உங்களிடம் முன்வைக்கப்படும் முதலீட்டுத் திட்டங்களை இரண்டு முறை பாருங்கள். அபூர்வமாக சந்திப்பவர்களுடன் தகவல் தொடர்பு கொள்வதற்கு நல்ல நாள். உங்கள் மனதிற்கினியவரை சந்திப்பீர்கள் என்பதால் மனதில் ரொமான்ஸ் தான் ஆக்கிரமித்திருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு இன்று பொதியளவுக்கு நேரம் கிடைக்கும். இந்த நேரத்தை உங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு பயன்படுத்துவீர்கள். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான புத்தகத்தை படிக்கலாம் அல்லது நீங்கள் விரும்பும் பாடலை கேட்கலாம். உங்களுக்குள் நிகழ்ந்த சிறு ஊடலை மறந்து உங்கள் வாழ்க்கை துணை அன்புடன் தழுவிக்கொள்வார். தனிமை உங்களை ஆதிக்கம் செலுத்த விடாதீர்கள். நீங்கள் எங்காவது சுற்றித் திரிவது நல்லது. பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கடகம். அதிக வேலை உள்ள நாளாக இருந்தாலும் உடல் நலம் நன்றாக இருக்கும். இன்று நெருங்கிய உறவினரின் உதவியுடன் உங்கள் வணிகத்தில் நீங்கள் சிறப்பாகச் செய்ய முடியும். இது உங்களுக்கு நிதி ரீதியாகவும் பயனளிக்கும். உங்கள் மகிழ்ச்சியை பெற்றோருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தனிமையாகவும் தாழ்வு மனதோடும் இருந்த அவர்கள் தங்கள் மதிப்பை உணரட்டும். ஒருவருக்கொருவர் வாழ்க்கையை எளிமையாக்காவிட்டால் வேறு எதற்காக வாழ்கிறோம்? ஆனந்தத்தை தருவதாலும் முந்தைய தவறுகளை மன்னிப்பதாலும் உங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக ஆக்குவீர்கள். இன்று நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் மொபைலில் ஓய்வு நேரத்தில் இணையதளத்தை பார்க்கலாம். இதுவரை நீங்கள் செய்த கடின உழைப்பு இன்று உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இன்று நீங்கள் உங்கள் நண்பர்கள் அல்லது நெருக்கமானவர்களுடன் உங்கள் இதயத்தின் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள முடியும். பரிகாரம்: சுறுசுறுப்பாக இருக்க பெரும்பாலும் சிவப்பு ஆடைகளை அணியுங்கள். சிம்மம். நல்லவற்றை மனம் ஏற்றுக்கொள்ளும். வங்கி டீலிங்கை மிக கவனமாக கையாள வேண்டும். வீட்டு வேலைகளை முடிக்க உகந்த நாள். வீட்டில் நின்று போயிருந்த வேலைகளை முடிப்பீர்கள். காதலுக்குரியவரின் கைகளில் ஆதரவை உணர்வீர்கள். இன்னைக்கு நீங்கள் ஷாப்பிங் சென்றால் உங்களுக்கு அருமையான ஒரு ட்ரெஸ் தேர்வு செய்வீர்கள். இன்று நாள் முழுவதும் உங்கள் துணையுடனேயே செலவிடுவீர்கள். அது மிக இனிமையான பொழுதாக இருக்கும். இன்று நீங்கள் ஏதாவது திருமணத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் அங்கு மது சேவை செய்வது உங்களுக்கு ஆபத்தாக இருக்கும். பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கன்னி. வேலையில் ஏற்படும் அழுத்தம் இன்று சிறிது அழுத்தம் மற்றும் டென்ஷனை ஏற்படுத்தலாம். பிசினஸ் கிரெடிட் கேட்டு அணுகுபவர்களை வெறுமன புறக்கணியுங்கள். துணைவர் அக்கறையாக இருப்பார். காதலில் இன்று உங்களுக்கு மிக அதிர்ஷ்டமான நாள். உங்கள் நீண்ட நாள் ஆசையை உங்கள் துணை இன்று சர்ப்ரைஸாக நிறைவேற்றுவார். இன்று உங்கள் இலவச நேரத்தை மொபைல் அல்லது டிவி பார்ப்பதில் வீணடிக்கலாம். இது உங்கள் மனைவியுடன் உங்களுடன் வருத்தமடையச் செய்யும். ஏனென்றால் அவர்களுடன் பேசுவதில் நீங்கள் எந்த ஆர்வத்தையும் காட்ட மாட்டீர்கள். நெடுநாட்களுக்குப் பிறகு உங்கள் துணையிடமிருந்து இன்று இதமான அணைப்பை பெறுவீர்கள். உங்கள் அன்புக்குரியவரை நினைவில் கொள்வது நல்லது. ஏனென்றால் இன்றைய சந்திப்பில் சில தடைகள் இருக்கலாம் என்று நட்சத்திரங்கள் சொல்கின்றன. பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். துலாம். தந்தை சொத்தை தர மறுக்கலாம். பணசோ மண்டை இழந்து விடத்தீர்கள்.
வளமை வராமல் தள்ளிப்போனாலும் பிரிவாற்றாமை அதை வலுப்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் பணம் எங்கு செலவிடப்படுகிறது என்பதை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் வரும் காலங்களில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். குடும்பத்தினருடன் சில சங்கடம் இருக்கும். ஆனால் உங்கள் மன அமைதியை அது கெடுத்துவிட அனுமதித்து விடாதீர்கள். இன்று உங்கள் துணை மீது கொண்ட காதலை உங்களை சுற்றியுள்ள அனைத்திலும் உணர்வீர்கள். இது மிக அழகான மற்றும் சிறப்பான நாளாகும். தொடர்கொள்ளும் முறைதான் இன்றைக்கு உங்களின் முக்கியமான பலம். உடல் ரீதியான நெருக்கம் உங்களுக்கு உங்கள் துணைக்கு இடையே இன்று சிறப்பாக இருக்கும். இன்று ஆன்மீகத்தின் மீதான உங்கள் விருப்பத்தை காணலாம் மற்றும் நீங்கள் எந்த ஆன்மீக ஆசிரியரையும் பார்வையிடலாம். பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். விருச்சிகம். உங்களின் கடுமையான நடத்தையால் நண்பருக்கு சில பிரச்சனை ஏற்படலாம். வெளிநாட்டில் கிடக்கும் உங்கள் நிலத்தை இன்று நல்ல விலையில் விற்கலாம். இது உங்களுக்கு லாபம் தரும். உங்கள் மகிழ்ச்சியை பெற்றோருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தனிமையாகவும் தாழ்வு மனதோடும் இருந்த அவர்கள் தங்கள் மதிப்பை உணரட்டும். ஒருவருக்கொருவர் வாழ்க்கையை எளிமையாக்காவிட்டால் வேறு எதற்காக வாழ்கிறோம்? காதல் வேதனைகள் இன்று உங்களை தூங்கவிடாது. இன்று நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்தை மத வேலைகளில் செலவிடலாம் என்ற எண்ணத்தை உருவாக்கலாம். இதன்போது நீங்கள் தேவையற்ற விவாதங்களில் விழக்கூடாது. இன்று உங்கள் துணையுடன் ஆனந்தமாக காதல் செய்வீர்கள். ஆனால் உங்கள் உடல் நலம் பாதிக்கக்கூடும். உங்கள் குடும்பத்தினருடன் வெவ்வேறு மால்கள் அல்லது ஷாப்பிங் வளாகங்களை நீங்கள் பார்வையிடலாம். இருப்பினும் இது உங்கள் செலவுகளையும் கணிசமாக அதிகரிக்கக்கூடும். பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். தனுசு. சமூக வாழ்வை விட உடல் நலனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். உங்கள் தந்தையிடமிருந்து எந்தவொரு ஆலோசனையும் இன்று தொழில்துறையில் உங்களுக்கு பயனளிக்கும். சரியான கலந்துரையாடல் மற்றும் ஒத்துழைப்பு துணைவருடன் உறவை மேம்படுத்தும். காதலிப்பவர் ரொமான்டிக் மூடில் இருப்பார். இன்று ஓய்வு நேரத்தை பயன்படுத்த உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க நீங்கள் திட்டமிடலாம். உங்கள் வாழ்க்கை துணை இன்று அற்புதமாக வேறு என்றுமே இருந்தில்லை என்னும் அளவுக்கு நடந்து கொள்வார்கள். நீங்கள் இன்று அனைத்து மக்களிடமும் பேசுவீர்கள். சமாதான அமைதியை பெறுவீர்கள். பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மகரம். மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கலாம். பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்களில் முதலீடு செய்வது நீண்டகால லாபம் தரும் என பரிந்துரைக்கப்படுகிறது. விளையாட்டுகள் மற்றும் வெளிப்புற செயல்களில் பிள்ளைகள் அதிக நேரத்தை செலவிடுவார்கள். காதல்மயமான ஆதிக்கங்கள் இன்றைக்கு பலமாக இருக்கும். இன்று இரவில் நீங்கள் வீட்டின் மக்களிடமிருந்து விலகி உங்கள் வீட்டின் கூரையில் அல்லது ஒரு பூங்காவில் நடந்து செல்ல விரும்புகிறீர்கள். உங்கள் துணையின் மிக ரொமான்டிக் மறுபக்கத்தை இன்று காண்பீர்கள். நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் இன்று உங்கள் குழந்தைகளின் மீது குற்றச்சாட்டு வரக்கூடும். இதனால் நீங்கள் கவலையடைவீர்கள். பரிகாரம்: ஒரு தாய் அல்லது தாயைப் போல ஒரு பெண்ணின் கால்களைத் தொடுவது மன அமைதியை பெறுவதற்கான சிறந்த வழியாகும். கும்பம்.
உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்க பிடிவாத போக்கை கைவிடுங்கள். ஏனெனில் அது நேரத்தை தான் வீணடிக்கும். இன்று உங்களுக்கு பணம் தொடர்பான சிக்கல் இருப்பது சாத்தியம். ஆனால் உங்கள் புரிதலுடன் இழப்பையும் லாபமாக மாற்றலாம். மாலையில் எதிர்பாராத விருந்தினர்கள் உங்களிடத்தில் கூட்டமாக சேருவார்கள். உங்களோட காதல் வாழ்க்கையின் இனிமையான நாள் இது. காதலித்து மகிழுங்கள். உங்கள் விருப்பத்தின்படியே பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும்போது சிரிப்பு நிறைந்த நாள். திருமண வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதிலும் சில குறைகள் இருக்கவே செய்கிறது. இன்று அது இரண்டையும் நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் இன்று உங்கள் குழந்தைகளின் மீது குற்றச்சாட்டு வரக்கூடும். இதனால் நீங்கள் கவலையடைவீர்கள். பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீனம், உங்கள் ஆரோக்கியம் மற்றும் தோற்றத்தை மேம்படுத்திக் கொள்ள நிறைய நேரம் கிடைக்கும். இன்றும் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். அதை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் கடனாளிடமிருந்து பணத்தை எப்போது திருப்பித் தருவார் என்பதை எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக் கொள்ளுங்கள். இனிமையான நடத்தையால் குடும்ப வாழ்வு பிரகாசமாகும். சிலர் அன்பான புன்னகையால் ஒரு தனி நபரை சமாளித்து விடுவர். மற்றவர்களுடன் நீங்கள் நட்பாக இருக்கும்போது நீங்கள் வாசனை மிக்க மலரைப் போல மாறுகிறீர்கள். உங்களுடைய காலிப வாழ்வில இன்று மிக அருமையான நாள். இந்த ராசியின் மக்கள் இந்த நாளில் தங்கள் உடன்பிறப்புகளுடன் ஒரு திரைப்படத்தை பார்க்கலாம் அல்லது வீட்டில் பொருத்தலாம். இதைச் செய்வதன் மூலம் நீங்கள் மக்களிடையே அன்பை அதிகரிப்பீர்கள். மனரீதியாக இணை பிரியாத ஜோடிகளான பின் உடல் ரீதியான நெருக்கம் மேலும் இன்பம் தரும். இன்று நீங்கள் உங்கள் நாட்டின் தொடர்புடைய சில தகவல்களை அறிந்து வியப்படைவீர்கள். பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். அன்பான நேயர்களே, இன்று பார்த்த தினபலன் உங்களுக்கு எப்படி இருந்தது? கருத்துக்களில் சொல்லுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து வையுங்கள். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவே எங்களின் மிகப்பெரிய உற்சாகம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.